Bengaluru The Indian Institute of Science (IISc) மற்றும் கோயம்புத்தூர் அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் ஆகியவை கல்வி மற்றும் ஆராய்ச்சியினை மேம்படுத்துவதற்கான கூட்டாண்மைக்காக இணைந்துள்ளன. புரிந்துணர்வு ஒப்பந்தம் (MoU) மூலம் குறிக்கப்பட்ட இக்கூட்டாண்மையானது சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை, சுகாதாரம் மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் போன்ற பகுதிகளில் கூட்டு ஆராய்ச்சி திட்டங்கள் மற்றும் கூட்டு கல்வி திட்டங்களில் கவனம் செலுத்துகிறது. ஐஐஎஸ்சியை சேர்ந்த டாக்டர் சூரியசாரதி போஸ் மற்றும் அமிர்தாவின் சி. பரமேஸ்வரன் ஆகியோர் புதுமைக்கான தீர்வுகள் மற்றும் தனித்துவமான கற்றல் வாய்ப்புகளுக்கான சாத்தியக்கூறுகளை வலியுறுத்தினர். இந்த கூட்டாண்மையானது ஆசிரியர் மற்றும் மாணவர்களுக்கு இடையிலான பரிமாற்றங்கள், பட்டறைகள் மற்றும் திட்டங்களை உள்ளடக்கியது மட்டுமல்லாது நிலைத்தன்மை மற்றும் சமூக பொறுப்பை மேம்படுத்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது.